லட்சோப லட்சம் மக்கள் கடல் அலை போல திரள முருகப்பெருமான் சூரனை வதம் செய்யும் சூரசம்ஹாரம் அரங்கேறும் இடமான திருச்செந்தூர் கடற்கரை மணல் பரப்பின் பாதியை காணவில்லை என்பதுதான் பக்தர்களை கலக்கமடையச் செய்துள்ளது. ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் ஆயிரக்கணக்கான மக்கள் படுத்து உறங்கி வேண்டுதலை நிறைவேற்றும் இடமாகவும் பக்தர்கள் புனித நீராட உகந்த வகையிலும் இருந்த கடற்கரையில் பாதி மண் அரிப்பால் கடலுக்குள் சென்றதை தடுக்க நடவடிக்கை எடுக்காததே இந்து முன்னணி அமைப்பினர் போராட்டம் நடத்த முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது.
கடம்பனுக்கு, கார்த்திகை பாலனுக்கு, திருக்குத்தரை முருகனுக்கு, திருத்தணிகை முருகனுக்கு, சுவாமிமலை ஐயனுக்கு.
பரந்து விரிந்த கடற்பரப்பு இன்று பாதியாக சுருங்க காரணம் அமலிநகர் பகுதியில் கடலுக்குள் கற்களை கொட்டி அமைக்கப்பட்டு வரும் தூண்டில் வளைவால் உண்டான கடல் சீற்றம் என்கின்றனர் உள்ளூர்வாசிகள்.
அறுபடை வீடுகளிலேயே திருச்செந்தூருக்கு மட்டும் தனி சிறப்பு என்னென்னா கடற்கரையில் அமைஞ்சிருக்கிறது தான் சிறப்பு. அந்த கடற்கரையே இன்றைக்கி அழிவும் தருவாய். இந்த தூண்டில் வளைவினால கோயிலும் திருச்செந்தூருமே அழியக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி இருக்குது. இதே நிலைமை தொடர்ந்தால் இன்றைக்கி 8 அடி 9 அடி அளவுக்கு ஏற்பட்டிருக்கிற பள்ளம் இன்னும் ஒரு 2 மாதம் 3 மாதத்தில் கோயில் உடைந்து உள்ளே மூழ்கக்கூடிய சூழ்நிலை, 2 வருஷத்தில் திருச்செந்தூரே மூழ்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது.
கடலோர பாதுகாப்பு குழுமத்தின் அனுமதியின்றி தூண்டில் வளைவு அமைக்கப்படுவதாக குற்றம் சாட்டிய இந்து முன்னணியினர் திருச்செந்தூர் முருகன் கோவிலை காக்க கோரி பிள்ளையார் சன்னதி முன்பு திடீர் வேண்டுதல் போராட்டத்தையும் நடத்தினர்.
தூண்டுகை விநாயகர் பெருமானே, திருச்செந்தூர் சண்முக பெருமானே, திருச்செந்தூர் நகரை காப்பாற்று, திருச்செந்தூர் கடற்கரையை காப்பாற்று, திருச்செந்தூர் கோவிலை காப்பாற்று, விநாயகர் பெருமானே.
இந்த நிலையில்தான் தூத்துக்குடி எம்பி கனிமொழி, அமைச்சர்கள் சேகர்பாபு, அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் அரசு அதிகாரிகள் திருச்செந்தூர் கோவில் கடற்கரையை ஆய்வு செய்தனர். முன்னதாக 7 அடி உயரத்திற்கு கடல் அரிப்பு ஏற்பட்ட காரணத்தால் மேல் இருந்து பக்தர்கள் தவறி விழுந்துவிடக் கூடாது என்று கம்புகளால் தடுப்பு அமைக்கப்பட்டிருந்தது.
ஆய்வுக்குப் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த கனிமொழி, கடற்கரையின் இந்த நிலையை முதலமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு சென்று உரிய தடுப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று உறுதியளித்தார்.
கோயிலுக்கான கும்பாபிஷேகம் வரக்கூடிய ஆண்டிலே நடைபெறப் போகிறது. அதற்குள் இந்த மண் அரிப்பிற்கு ஒரு நிரந்தர தீர்வை காண வேண்டும் என்று எக்ஸ்பர்ட்ஸை அழைத்து இந்த துறையில இருக்கக்கூடிய நிபுணர்கள் கடல் அரிப்பை தடுப்பதற்கு ஒரு நிரந்தர தீர்வை உருவாக்குவதற்காக இங்கே வந்திருக்கோம். அதை பற்றி கலந்து ஆலோசித்து முதலமைச்சர் அவர்களிடமும் தெரிவித்து விரைவிலே அதற்கு பண ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒரு நிரந்தர தீர்வை முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பார்.
பாலிமர் செய்திகளுக்காக திருச்செந்தூர் செய்தியாளர் ஆனந்தகுமார்.